Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செய்யக்கூடிய வகையில் ஒரு சிக்கன் பிரியாணி, திண்டுக்கல் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பிக்னர்ஸ்க்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திண்டுக்கல் பிரியாணின்னு இன்ஸ்டன்ட் பிரியாணி மிக்ஸு விற்கிறாங்க. அதில் வந்து சீரக சம்பா ரைஸ் செய்கிற பிரியாணி தான் நான் வாங்கியிருக்கேன். இதில் அரிசி வந்து 250 கிராம் இருக்கும். மசாலா வந்து 110 கிராம் இருக்கும். ஸ்பைசஸ் வந்து 5 கிராம்ஸ் இந்த பேக்குள்ளேயே இருக்கும். விலையும் ரொம்ப கம்மி தான், 110 ரூபா தான். நம்ம வெஜிடபிள் போட்டு செய்கிறதுனா கூட செய்யலாம், இல்லைன்னா சிக்கன், மட்டன், பீஃபு நமக்கு எது விருப்பமோ அது போட்டு செஞ்சுக்கலாம். இது வந்து ஸ்பைசஸ் வந்து 5 கிராம்ஸ். இல்லை பிரியாணி இலை, ஸ்பைசஸ் எல்லாம் இருக்கும். அப்புறமா இது வந்து பேஸ்ட்டு, இது வந்து 110 கிராம் இருக்கும். இதையே நம்ம போட்டுக்கலாம். வேறு எதுவுமே நம்ம இதுக்கு பிரியாணிக்கு நம்ம போட்டு செய்ய வேண்டாம். இது பிரியாணி செய்ய தெரியாதவங்க கூட, பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். சீக்கிரமாக இது செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கப்புறமா அரிசி பாருங்கள், 1/4 கிலோ 250 கிராம்ஸ் சீரக சம்பா ரைஸு. சீரக சம்பா ரைஸ் டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம பாசுமதி ரைஸில் செய்கிற விட. நான் வந்து இப்போ சீரக சம்பா ரைஸ் ஒரு ஆளாக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா இதோடையே ஒரு முக்கால் ஆளாக்கு நான் எப்போவுமே சாப்பாடு செய்கிற அரிசி, அதுவும் வந்து பிரியாணி அரிசி மாதிரி நல்லாயிருக்கும். அதனால் அதில் ஒரு முக்கால் ஆளாக்கு நான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஆளாக்கு, இதில் முக்கால் ஆளாக்கு. ஒரு ஆளாக்கு சீரக சம்பா ரைஸுக்கு 1.5 டம்ளர் தண்ணி. அதே மாதிரி சாப்பாட்டு அரிசிக்கு முக்கால் ஆளாக்கு 1.5 டம்ளர் தண்ணி. சீரக சம்பா ரைஸை நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு, அதே மாதிரி சாப்பாட்டு அரிசியும் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக நெய் வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நெய் போட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் நெய் போட வேண்டாம், வெறும் எண்ணெயிலேயே சன்ஃப்ளவர் ஆயிலேயே செஞ்சிடலாம். இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்திருக்கேன். பாருங்கள், பிரியாணியில் 2 ஏலக்காய், பட்டை, அதுக்கப்புறமா அன்னாசி பூ ஒன்று கொடுத்துருக்காங்க, அதையும் இதில் போட்டுக்கலாம். வேறு ஸ்பைசஸ் எதுவுமே நீங்கள் போட வேண்டாம், கரெக்டாக இது மாதிரி அளவாக கொடுத்துருக்காங்க. இப்போ இது நல்லா இதை ஃப்ரை பண்ணிடலாம்.
இதுக்கு வந்து வெங்காயம் சேர்க்க வேண்டாம். ஆனால் நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிக்கிட்டேன். பிரியாணிக்கு வந்து இது மாதிரி வெங்காயம் போட்டு செஞ்சால் தான் பிரியாணி செஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து வெங்காயம் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா பிரியாணி மசாலா இருக்குது பாருங்கள், அதையும் இதில் போட்டு நல்லா நான் இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா நமக்கு தேவையான அளவு சிக்கன், மட்டன், காய்கறி நமக்கு எது விருப்பமோ அது போட்டு நம்ம செய்யலாம். நான் வந்து சிக்கன் பீசஸ் இன்றைக்கி கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா அரிசிக்கு தேவையான அளவு நான் தண்ணி எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். 1.5 டம்ளர் 1.5 டம்ளர் மொத்தமாக 3 டம்ளர். இப்போ சிக்கன் கொஞ்சம் வேகணும் பார்த்தீங்களா, அதனால் தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு மூடிடலாம். நான் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன், ஸ்டீமிங்கில் வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்கிற அளவுக்கு இதை நல்லா வந்து ஹீட் ஆகணும். அதனால் ஒரு மூடி போட்டு மூடியிருக்கேன். குக்கர் மூடி போட்டு மூடியாச்சு. தண்ணி நல்லா கொதித்து வரணும். பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ தேவையான அளவு கல் உப்பு நான் போட்டுக்கிட்டேன். பேஸ்ட்லேயே கொஞ்சம் சால்ட் இருக்கும். நீங்கள் சால்ட்டோட அளவை பார்த்து நீங்கள் வந்து சால்ட்டு போட்டுக்கணும். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ அரிசி போட்டுக்கலாம். இது சீரக சம்பா ரைஸ் முதல்ல போட்டேன். அதுக்கப்புறமா நான் எப்போ யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி போட்டிருக்கேன். இந்த ரெண்டும் போட்டு செய்யும்போது டேஸ்ட்டு மாறுமான்னு நீங்கள் நினைக்கலாம், மாறாது. சீரக சம்பா ரைஸோட ஸ்மெல் தான் இருக்கும். இப்போ சாப்பாடு வந்து குழையாமல் இருக்கிறதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்போட அளவு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட புதினால இருந்துச்சுன்னா புதினால போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக இருந்தது, அதனால் அது நான் போட்டுக்கிட்டேன். குக்கர் போட்டு குக்கரில் விசில் போட்டு ஒரு விசில் வச்சு இதை ஆஃப் பண்ணால் சூப்பரான சீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரைஸ் ரெடி. பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் அதுக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கு கத்திரிக்காய் கிரேவி வந்து நான் பண்ணியிருந்தேன்.
பாருங்கள், கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஏதாவது ஒரு சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து கிரேவி ஏதாவது நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம், கத்திரிக்காய் பிடிக்காதவங்க. அதுக்கப்புறமா நான் வந்து வெங்காயம் தயிர் பச்சடி ரெடி பண்ணதுக்கு நான் வந்து அறுத்து தண்ணியில் போட்டிருக்கேன். இப்போ இந்த வெங்காய தயிர் பச்சடி ரெடி பண்ணிடுவேன். அவ்வளோதாங்க. நம்ம வெளியில் கடையில் காசு கொடுத்து அதிகமாக நம்ம ஸ்பெண்ட் பண்ணாமல் வீட்லேயே சூப்பராக பிரியாணி. உங்களுக்கு சீரக சம்பா ரைஸ் வேண்டாம் அப்படின்னா பாசுமதி ரைஸ் ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சுக்கலாம். மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.